பாலா பாலா பேசுறேன் பாருங்க. இப்போ நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு எர்டிகா ஒன்று வந்துருக்கு சார். டீசல் வேரியன்ட் சார். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி சார். இப்போதான் வந்தது. இப்போ உடனே இந்த வண்டியை வீடியோ போடுவோன்னு போட்டிருக்கோம். இப்போ அது லைவ் வீடியோ அப்படியே பண்ணிடுவாங்க. இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கு செக் பண்ணிடுவோம் சார். செக் எடுத்துருவோம் சார். இங்க காமிப்பா. ஏசி போட்டிருக்கு சார். ஏசி நல்லா கூலிங் வருது, நல்லா அருமையா இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் பாருங்க, நல்லா தரமா நல்லா தெளிவா இருக்கும் சார். இப்போ ரேஸ் பண்ணி காமிச்சிடலாம் பாருங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது சார். சுத்தமா எவ்வளவு இது வேணாலும் சரி நல்லா ரேஸ் பண்ணுவா பாருங்க சார். இன்னொரு செக் பண்ணலாம். ரேஸ் பண்ணவா பாருங்க சார். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, நல்ல சுத்தமான வண்டி வந்திருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட சிங்கிள் ஓனர் வண்டி இருக்கு சார். கூலண்ட் பாருங்க, கரெக்டா இருக்கு பாருங்க, கரெக்டா இருக்கு சார். நல்ல குவாலிட்டியா நல்ல தரமான நம்பர், ஃபேன்சி நம்பரா nine triple eight single owner வண்டி சார். இது Z eight top model variant, double air bag எல்லாமே வந்துடும் சார். இதுல வண்டி நான் வண்டி அவ்வளோ தரமான இன்ஜின் கண்டிஷன் பார்த்தோம், நல்லா தரமா இருக்கு. இப்போ இன்ஜின் அவுட்லுக்கு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர்லாம் பார்த்துலாம் வாங்க. வாங்க சார். அஞ்சு டயருமே அஞ்சு டயருமே இப்போ நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு சார். அஞ்சு டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு. இந்த உள்ள பாருங்க, டபுள் ஏர் பேக் வந்துடும் சார். இதுல டபுள் ஏர் பேக் வந்துடும். லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காரு. டச் ஸ்கிரீன் செட்டு செட்டு போட்டிருக்காரு. ஓடி இருக்கலாம் விட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் kilometre sir. Company service record sir. இது இது மைனஸ் பண்ணி வைக்கிறது, ஜீரோ பண்ணி வைக்கிறது, குறைச்சி வைக்கிறதெல்லாம் கிடையாது சார். இந்த வண்டியினுடைய வண்டி செக் பண்ணீங்கன்னா லைவாவே நீங்க கம்பெனிலே செக் பண்ணிக்கலாம். பாருங்க சார், டோர் கண்டிஷன்லாம் பாருங்க, நல்லா குவாலிட்டியா தரமா இருக்கும் பாருங்க சார். வண்டி ரன்னிங் தான் இருக்கு. பாருங்க, லெதர் ஷீட் கவர் உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க சார், நல்லா தெல்ல தெளிவா எவ்வளவு தரமா குவாலிட்டியா பாருங்க. ஏசி வந்துடும். ஆ சார், பின்னாடி பார்த்து செக் பண்ணிடலாம் பாருங்க சார். ஒரு மாருதி இசட்ஐ டாப் வேரியன்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி சார். இது ரெண்டு ஓனர் மூணு ஓனர் வண்டி எல்லாம் கிடையாது, சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. பாருங்க வண்டி பாருங்க, நல்லா எவ்வளோ தரமா எவ்வளோ தரமா இருக்கு செக் பண்ணிக்கோங்க. லைவாக காமிச்சிடறேன்.
பாருங்க, இவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க சார். எர்டிகா வந்திருக்கு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க சார். நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல. அப்படியே நேராக உங்கள் பேரில் மாற்றிட்டு வண்டி ஓட்டிகிட்டே இருக்கலாம். பாருங்க, எல்லாமே பக்காவாக நல்லா பிராண்டடாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு கொண்ட வண்டி சார் இது. நாலு லட்சம் ஓடின வண்டி, மூணு லட்சம் ஓடின வண்டி எல்லாம் மாற்றிட்டு எழுபதாயிரம் ஓடி இருக்குது, எண்பதாயிரம் ஓடி இருக்குது, ஒரு லட்சம் ஓடி இருக்குன்னு கிடையாது சார். ஒரிஜினல் கிலோமீட்டர். இந்த வண்டி நம்பர் இந்த வண்டி நம்பர் தந்தீங்கன்னா இது ஒரிஜினல் கிலோமீட்டர் கம்பெனி ஹிஸ்ட்ரியே செக் பண்ணிக்கலாம் சார். என்னோட டீ டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. ரெண்டு ஓனர் மூணு ஓனர் கிடையாது, சிங்கிள் ஓனர். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மாதம் கரண்ட்ல இருக்குது சார், லைவாக இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். கஸ்டமர் கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குறைக்க முடியும் குறை. இது மிஸ் பண்ணாங்க சார். நல்ல ஒரு தரமான வண்டிக்கு சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஜெட்டி டாப் மாடல் வண்டி. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய்வில் வந்துடும். அஞ்சு டயருமே புது டயர் சார் இதுக்கு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தரமான வண்டி வந்திருக்கு. பாலா கார்ஸை லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் சார். பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.